தமிழக போலீசாரை SFI அமைப்பினர் தாக்கிய சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. சென்னை தரமணி அரசு மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரியில் மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை மறைத்து மாணவிக்கு டிசி கொடுத்ததாக குற்றம் சாட்டி அதை கண்டித்து அக்கல்லூரியின் முன் மார்ச் 25ஆம் தேதி காலை 10 மணி முதல் இடதுசாரி மாணவர்கள் அமைப்பான SFI அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கல்லூரி நிர்வாகம் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் உறுதியளித்துள்ளனர். ஆனாலும் கல்லூரி நிர்வாகத்தை கண்டித்து கோஷங்களை எழுப்பிய SFI அமைப்பினர் திடீரென கல்லூரியின் கதவை உடைத்துவிட்டு உள்ளே நுழைந்து கல்லூரியின் முதல்வரை நோக்கி கேள்வி எழுப்பியுள்ளனர். அப்போது அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்திய நிலையில் போலீசாருக்கும் SFI அமைப்பினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அந்த நேரத்தில் தடுத்து நிறுத்திய போலீசாரை கூட்டமாக வந்த SFI அமைப்பினரில் சிலர் காக்கி சட்டையை பிடித்து இழுத்து கடுமையாக தாக்கியுள்ளனர். தலைநகர் சென்னையிலேயே காக்கி சட்டையை பிடித்து போலீசை இடதுசாரி SFI மாணவ அமைப்பு தாக்கிய சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.